ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி ஏழாவது பாசுரம். இது திருமாலிரும் சோலை பாசுரம். கனங்குழையாள் பொருட்டா கணை பாரித்து அரக்கர் தங்கள் இனம் கழுவேற்றுவித்த எழில்தோள் எம்பிராமன் மலை கனம்கொழி தள்ளருவி வந்து சூழ்ந்து அகல் ஞாலமெல்லாம் இனங்குழு ஆடும் மலை எழில் மாலிரும் சோலையதே. கனங்குழையாள் பொருட்டா கணை பாரித்து அரக்கர் தங் அரக்கர் தங்கள் இனம் கழுவேற்றுவித்த எழில்தோள் எம்பிராமன் மலை கனங்கொழி தள்ளருவி வந்து சூழ்ந்து அகல் ஞாலமெல்லாம் இனங்குழு ஆடும் மலை எழில் மாலிரும் சோலை அதே. கனங்குழையாள் பொருட்டா கணை பாரித்து. கணை பாரித்து அப்படின்னா கணைனா அம்புகள், அம்புகளை பிரயோகப்படுத்தி கணங்குழையாள் பொருட்டா அப்படின்னா தங்கத்தாலான காதணிகளை அணிந்திருக்கிற சீதையின் காரணமாக அரக்கர் தங்கள் குலம் கழுவேற்றுவித்த, அரக்கர் தங்கள் குலத்தை கழுவேற்றுவித்த அப்படின்னா யமபட்டினம் அனுப்பி வச்ச, அவர்களை கொன்ற அழித்த, அதான் அர்த்தம். கணங்குழையாள் பொருட்டா கணை பாரித்து அரக்கர்கள் அரக்கர் தங்கள் இனம் குழுவு அரக்கர் தங்கள் இனம் கழுவேற்றுவித்த எழில் தோள் எம்பிராமன் மலை. அழகிய தோளை உடைய என்னுடைய ராமனுடைய மலை. எழில் தோழன், சுந்தரத்தோழன் அப்படின்னு அவருக்கு பேர். நம்ம திருமாலின் சோலை பெருமாளுக்கு புரிஞ்சதா, சுந்தரபாகு அப்படின்னு பேர். அவருக்கு ராமனுக்கும் அதே எழில் தோள் எழில் தோள் எம் இராமன் மலை, அப்படிப்பட்ட ராமனுடைய மலை. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு. கணங்குழையாள் பொருட்டா கணைவாரித்து அரக்கர் தங்கள் இனங்குழு ஏற்றுவித்த எழில் தோள் எம்பிராமன் மலை கனங்குழி தள்ளருவி வந்து சூழ்ந்து அகல் ஞாலமெல்லாம். கனங்குழி தள்ளருவி, கனம்னா இங்கே தங்கம், தங்கத்தை அடிச்சுன்னு வருதான் தெளிமையான நீருடைய அருவிகள். எந்த ஊரில்? அந்த மாலிரும் சோலையில். கனங்குழி தங்கத்தை அடித்து கொண்டு வரும் தெளிந்த நீரை உடைய அருவிகள் நிறைந்து அங்கெல்லாம் இருக்குது. வந் அகல் ஞாலமெல், அந்த அருவி பக்கத்தில் அகல் ஞாலமெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிறவா எல்லாரும் வந்து சூழ்ந்து இனங்குழுவாடும் கூட்டம் கூட்டமாக நீராடுகின்ற மலை.
கனங்குழி தள்ளருவி வந்து சூழ்ந்து அகல் ஞாலமெல்லாம் இனங்குழுவாடும். இனங்குழுவாடுனா ஒரு ஒரு கூட்டமாக கோஷ்டி கோஷ்டியாக நீராடுகின்ற மலை எழில் மாலிரும் சோலை அதே. அர்த்தமாக நினைக்கிறேன். கனங்குழின்னா தங்கத்தெல்லாம் அடிச்சுன்னு வரா மாதிரி இருக்கிற தள்ளருவி, தெளிந்த நீரை உடைய அருவி. அந்த அருவி அருவிக்கு அகல் ஞாலமெல்லாம் உலகில் உள்ளவர்களெல்லாம் வந்து சூழ்ந்து வந்து சூழ்ந்து அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. இனம் குழு இனம் குழுவாடும் கோஷ்டி கோஷ்டியாக, குழுனா கோஷ்டின்னு புரியுது உங்களுக்கு. இனங்குழு இந்த ஊர்லேருந்து வந்தவா அந்த ஊர்லேருந்து வந்தானா, அதனால் ஒரு பர்டிகுலர் இனம்னு புரிஞ்சுக்கோங்க. வேறு இனம்னு அர்த்தம் இல்லை இங்கே. அந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான கோஷ்டிகள் இனங்குழு, அது கூட்டம் கூட்டமாக கோஷ்டி கோஷ்டியாக ஆடும் நீராடும் தீர்த்தாமாடும் மலை எழில் மாலிரும் சோலை அதே. அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கணங்குழையாள் பொருட்டா கணை பாரித்து அறக்கருதங்கள் இனம் கழுவேற்றுவித்த எழில்தோள் எம்மிராமன் மலை கனங்கொழி தள்ளருவி வந்து சூழ்ந்து அகல் ஞாலமெல்லாம் இனம் குழுவாடும் மலை எழில் மாலிரும் சோலையதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.